ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்துக்குள்ள ஒரு திட்டத்தை நிறைவேற்ற வேண்டியது கடமை என்பதோ அல்லது செய்ய முடியும், இது சாத்தியம் என்பதையோ நாம் அந்த நம்பிக்கையை இழந்துட்டோம். ஏன்னா எந்த திட்டமுமே சொன்னபடி செய்வதில்லை. இருக்கிறத வச்சுக்கிட்டு தட்டி கொட்டி சரி பண்ணணுங்கிற ஒரு மனநிலைக்கு தமிழகமே வந்து விட்டதுங்கிற இந்த சோகத்தை நான் பார்த்து கொண்டிருக்கிறேன். அதனால சிஸ்டம் கெட்டு போச்சு, அதெல்லாம் ஓகே, நாம தானே கெடுத்தோம். கேள்வி கேட்காம இருந்த ஒரே காரணத்துக்காக இவர்களுக்கு அந்த ஆணவம் வந்து விட்டது. எப்போ வேணா சொல்லிக்கலாம் அவங்ககிட்ட பதில். இல்லைன்னா கையில் ரூபாயை வச்சுட்டு ஓட்டுக்கு ரூபாயை வச்சு அப்படின்னா கொஞ்ச நேரம் சும்மா இருப்பாங்க, அதுக்குள்ளே அடுத்த எலெக்ஷன் வந்துடும். இப்படியே காலத்தை தள்ளிக்கலான்னு எங்கள் ஊரில் சொல்லுவாங்க, இந்த பழைய வெத்தலை போட்ட சிக்கனக்காரன்னு சொல்லுவாங்க. ஒரு கவுளி வாங்கினா சீப்பாக இருக்குன்னு சொல்லிட்டு 4 வெத்தலை போடுற ஆள் ஒரு முழு கவுளியை வாங்கிட்டு வந்துட்டு மேலே 4 வெத்தலை அழுகி இருக்குமா. சார் ஐயோ இது அழுகி போச்சு வேஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு அந்த அழுக வெத்தலை முதல்ல இன்னைக்கு சாப்பிட்றலாம், நாளைக்கு நல்லா சாப்பிட்டுக்கலான்னு கொஞ்சம் கொஞ்சமாக தட்டு தட்டாக அழுகிட்டே வருமா அது. ஸோ கடைசி வரலாம் ஒரு கவுளி வெத்தலையும் அவர் அழுக வெத்தலை தான் போடுவார். அந்த மாதிரி இருக்கக்கூடாது தமிழகம். களைய வேண்டியதை களைந்து தூக்கி போட்டுட்டோம்னா நல்ல ஆரோக்கியமான விஷயங்களை செய்யலாம் என்பதற்கு உதாரணம் தான் அந்த கதை. அதைத்தான் இவர் முயற்சி செய்கிறார். இது கேள்வி கேட்க வேண்டியது உங்கள் கடமை. நம்ம இனிமேல் தொடர்ந்து கேட்கணும். இந்த மாதிரி முடியுமான்னு கேட்குறீங்களா, அதுக்கு அதான் சாத்தியமான்னு கேட்குறீங்க இல்லையா?
இல்ல, முடியுமான்னு கேட்கல, சாத்தியம் என்னன்னு கேட்டேன் சார். பல்வேறு அந்த நிர்வாக.
சாத்தியங்கிறத உங்களை நம்ப வைக்க வேண்டியது தான் எங்களுடைய முதல் வேலை. நடக்குது, ஓஹோ சாத்தியம் போல் இருக்குன்னு நீங்கள் பாதி வழி நாங்கள் வந்ததுமே ஒத்துக்கொள்ளும் மனநிலைக்கு வந்துடுவீங்க. நன்றி.
Sir, already நீங்க ஒரு மேனிஃபெஸ்டோ ரிலீஸ் பண்ணிட்டீங்க. Then what is the need for district wise manifesto?
No, that is taking the federalistic வியூவே அதாங்க. இவருக்குன்னு ஒரு ஜென்ரலாக நம்ம ஒரு மேனிஃபெஸ்டோ சுகாதாரம்னு ஒன்று இருக்கும். சில ஊர்களில் வந்து குப்பை அதிகமாக இருக்கும். உதாரணத்துக்கு தலைநகரம், அது வந்து தலைநகரம் மாதிரி குப்பை எங்கேயுமே கிடையாது. நீங்கள் வேறு எங்கேயுமே அப்படி நார்த் மெட்ராஸில் நமது தமிழ் மக்கள் எப்படி பாடுபடுறாங்கங்கிறது கோயம்புத்தூரில் இருக்கிறவங்க பார்த்தா ஒருவேளை இங்கே இருக்கிற வேலை இன்னும் தாமதப்பட்டாலும் பரவாயில்லன்னு தோணும் உங்களுக்கு. அவ்வளவு மோசமான நிலைமையில் வட சென்னையில் இருக்காங்க. ஆனால் ஒவ்வொரு இடத்துக்கும் ஒவ்வொரு பிரச்சனை இருக்குங்க. உங்களுக்கு மேம்பாலம் ஒரு பிரச்சனையாக இருக்கும், வேற ஊரில் சப்வே பிரச்சனையாக இருக்கும், இன்னொரு இடத்துல வந்து சர்க்குலர் ரோடு, டவுனை சுற்றி வர ரோடு வந்து இன்னுமே செய்யாமல் இருக்கும், நாமக்கல் ஃபார் எக்ஸாம்பிள். அதனால ஊருக்குள்ளே வருது ஏர்போர்ட். இங்கே ஒரு ஊருக்கு ஏர்போர்ட், ஒரு ஊருக்கு ஏர்போர்ட் வந்து வெளிநாட்டு ஏர்போர்ட்டாக மாற்றணுன்றது ஒன்று இருக்கும். ஒரு ஊரில் அதை விரிவுபடுத்தணுங்கிற ஒரு இது இருக்கும். இன்னொரு ஊரில் வந்து வெவ்வேறு பிரச்சனைகள் இருக்கும். அதாவது பேர் என்ன வைக்கிறதுங்கிற பிரச்சனைகள்லாம் சால்வ் பண்ணக்கூடிய பிரச்சனை. பட் திட்டம் போட்டு தொழிலாளர்களுக்கு வேலை வாய்ப்பு தரக்கூடிய திட்டங்களை எல்லாம் தொடர்ந்து இந்த மாதிரி செய்யும்போது நாங்கள் சொன்ன அந்த ஜென்ரல் 50 லட்சம் வேலைன்னு சொன்னோம் தெரியுமா, அதில் சப் டிவிஷனில் இந்த திட்டங்கள்லாம் வரும். ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு மாதிரி வரும்.
டிஸ்ட்ரிக்ட் வைஸ் இது தனித்தனியா பண்ண போறீங்க.
தனித்தனியாக பண்ணாதான் அவங்க they are owning up the ப்ராப்ளம்ங்கிறது இருக்கும். இல்லைன்னா அங்கேருந்து தலைமையிலேருந்து ஒன்று சொல்லுவாங்க. இன்னும் பார்த்தீங்கன்னா எங்களோட பார்ட்டியில் மிக முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, இது செஞ்சுக்கிட்டு இருக்கோம். ஏன்னா வயது குறைவு எங்களுக்கு, அதனால கொஞ்சம் ஸ்லோவாக இருக்கிற மாதிரி இருக்குது எங்களுக்கு. இப்போ என்னன்னா 4 மண்டலங்களிலும் எங்களுக்கு HQ இருக்கணும். தமிழகத்தில் இருக்கும் தொண்டர்களும் தோழர்களும் சென்னைக்கு வந்து தான் எங்களை பார்க்க முடியுங்கிறது இல்லாமல் தலைமையை சந்திக்கணும்னா தலைமை அதை நோக்கி நகரும். இங்கே ஆர்வம் இருந்தாலே தன்னால் இந்த ஆர்வம் அங்கே ரீங்கரிக்கும். அதை தான் இப்போ வந்து யோகேந்திர யாதவ் அவர்கள் சொன்னார், நீங்கள் சீக்கிரமாக இவரை உபயோகப்படுத்திக்கங்க, தமிழன் வந்து தேசிய அரசியல் செய்யக்கூடிய திறமை இருக்கிறது, உங்கள் வேலையை முடிச்சுக்கிட்டு எங்களுக்கு அனுப்பி வைங்கன்னு சொன்னார். அதை நான் வந்து ஒரு பெரிய பாராட்டாக நினைக்கிறேன். அது வந்து ஒன்றும் தப்பு கிடையாது. ஆனால் எங்கள் வீட்டை சுத்தம் பண்ணிட்டு தான் நான் அடுத்து தெருவை பற்றி யோசிக்கணும், ஊரை பற்றி யோசிக்கணும். நான் இப்போ எங்கள் வீடு தமிழகம் தான், அதை தான் எய்ம் பண்ணி பார்த்துட்டு இருக்கேன். பெருமையாக சொல்லிக்கிறதுக்கு ஒரு 4 விஷயம் இருந்துச்சுன்னா அந்த தெம்மில் எவ்வளோ தூரம் வேணா ஓடலாம். டெல்லி என்ன, வெளிநாடு கூட போயிட்டு வரலாம். ஆனால் அடிக்கடி இல்லை நம்ம பிரதமர்.
சார், ஒரே ஒரு கேள்வி. கமலஹாசன் பார்வையில் இந்த தேர்தல் எப்படி இருக்கு?
மிக மிக வித்தியாசமாக இருக்கிற நாங்கள் வந்ததுனால் இல்லை, நாங்கள் வந்ததே ஒரு காரணத்திற்காகத்தான். அதற்கு காரணம் நாங்கள் ஏதோ சிந்திச்சு வந்தோங்கிறத விட சூழல் எங்களை எல்லாம் ஒன்று சேர்த்திருக்கிறது. இவரை எனக்கு தெரியாது, இவரையும் எனக்கு பழக்கம் இல்லை, கேள்விப்பட்டிருப்போம் ஒருத்தரை பற்றி ஒருத்தர், சந்தித்தது கிடையாது. ஆனால் சூழல் எங்களை கோபத்துடன் தேடி ஒருவரை ஒருவர் கண்டுபிடிக்க வைத்தது. அதுதான், அது ஒரு பெரிய வித்தியாசம். எங்கள் என் வாழ்க்கையிலேயே வித்தியாசம், இவர் வாழ்க்கையில வித்தியாசம், இவர் வாழ்க்கையில வித்தியாசம். இதையெல்லாம் செய்ய வேண்டும் என்று நாங்கள் நினைக்கவே இல்லை. ஆனால் செய்தே ஆக வேண்டும் என்ற ஒரு விதமான கங்கணம் கட்டிக்கொள்ளும் அந்த மனநிலையை இந்த தருணம் ஏற்படுத்தி இருக்கிறது. நாம் தமிழர்களாக.
கோவை நாடாளுமன்ற தொகுதிக்கான தேர்தல் அறிக்கையை வெளியிட்டு கமல்ஹாசன் உரையாற்றி வரும் நேரடி காட்சிகளை பார்த்தோம். தேர்தல் அறிக்கை உள்ளிட்டவற்றை நிறைவேற்றி சாத்தியமாக்குவோம் என கமல்ஹாசன் தெரிவித்திருக்கிறார். இது போதும் என மக்களின் சிஸ்டம் கெட்டுவிட்டது எனவும் அதனை கெடுத்தது நாம் தான் எனவும் கமல்ஹாசன் தெரிவித்திருக்கிறார்.